நம்ம இப்போது வடபழனியில் இருக்க குமார் மெஸ்ஸில் இருக்கோம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. பயங்கர பிஸியாக ஹோட்டல் இருக்குது இன்றைக்கி. இதுதான் குமார் மெஸ். ரொம்ப அருமையான ஃபுட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே. நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப ஃபேமஸ் மதுரை ஹோட்டல்.
நான் Tsr பேசுகிறேன். நெஞ்சு எலும் எலும்பு நெஞ்சு எலும்பு இது எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஃப்ரீ தான். இப்படி சாப்பாடு ஃப்ரீ கிடையாது. இது கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். எல்லா வெரைட்டிலையும் டேஸ்ட் பண்ணுவேன். எந்த வெரைட்டி நல்லா இருக்கோ அதை வந்து எப்போதுமே என் ஸ்டைலில் நெஞ்சு எலும்பு, இது வெறும் எலும்பு சாறு. பட்டு ரைஸ் இப்படி வச்சுக்கலாம். சாப்பாடு ஏற்கனவே குழவாக தான் இருக்குது. இது ஐர மீன் குழம்பு, பெப்பர். இந்த குழம்பெல்லாம் எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். பட் ஐர மீன் குழம்பு ஏன் சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிடணும்னா, எலும்பு இது பாருங்க, நெஞ்சுக்கறி எலும்பு இது மட்டும்தான் இங்கே ஃப்ரீ. இந்த நெஞ்சுக்கறி எலும்பு மட்டும்தான் ஃப்ரீ. இதை வந்து ஃபுல்லாக கடிக்க முடியாது, சும்மா சப்பி அந்த இதை சாறு மட்டும் சாப்பிடலாம். ஆ சாப்பிட்டு டிஸ்டர்ப் இல்லாமல் அழகாக இதை இப்படி எடுத்து ஐர மீன், இந்த ஐர மீன் குழம்புல வெந்தயம் நிறைய போட்டிருக்காங்க. வெந்தயம் அவ்வளோ அருமையான ஃபுட்டு. உடம்புக்கு கசப்பு தன்மை இருக்கும். இந்த கசப்பு தன்மையோட இப்போ நல்லா இருக்கும். அப்படியே வெளியில் ஆறு லட்சம் பேர் பார்த்த நெஞ்சு மட்டன் எலும்பு குழம்பு. நல்லா இந்த எலும்பு வந்து கால்சியம். ஸோ அந்த எலும்பை வந்து எப்படி சாப்பிடணும்னா இப்படி எடுத்து உறிஞ்சும் போது இதில் உள்ள கால்சியம் மட்டும் நல்லாயிருக்கும். அது வெறும் எலும்பு குழம்புல போயிடும், கால்சியம் மட்டும் இருக்கும். அதை அப்படி உறிஞ்சி சாப்பிடணும். சில பேர் நல்ல எலும்பாக இருந்தால் இந்த பக்கம் உரிக்கலாம். சாப்பிட இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். எப்போதும் லிமிட்டட் மீல்ஸ் தான். விரால் மீன் வறுவல், விரால் மீன் வறுவல். விரால் மீன் கிலோ இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லி, ஆயிரம் ரூபா வெளில விற்கிது. This is for ஐர மீன் குழம்பு. ஐர மீன் குழம்புங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். துணூண்டாக தான் இருக்கும் அந்த ஐர மீன். அவ்வளோ ஹெல்த்தி. This is for ஐர மீன் குழம்பு. This is for liver. இது என்னென்னா இது gravy for
Liver gravy, liver
gravy. So இதெல்லாம் நெஞ்செலும்பு குழம்பு.
நெஞ்செலும்பு குழம்பு.
இது பெப்பர் கிரேவி. பெப்பர் நான் ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக வரேன். இந்த மதுரை குமார் மெஸ்ஸில், இது சென்னை அசோக் நகர் பிரான்ச். ஆக்சுவலி சாப்பாடு நான் இப்போ கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கேன். அடுத்து சாப்பாடு சாப்பிட்றேன், போதும். இந்த ஐர மீன் இருக்கு இல்லையா, இந்த குழம்ப இது லைட்டாக ஊற்றி போதும். இந்த கவுரு கவுராக சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சாதமும் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்படிதான் இப்படி சாப்பிட்டாலே போதும். ஏப்பா எடுக்கிற இவ்வளோதான். இந்த குழம்புல ஒரு நாலு வந்து அஞ்சு பேர் சாப்பிடலாம் கரெக்டாக சாப்பிட்டா. ஏன்னா லைட்டாக ஒரு புளிக்குழம்பு மாதிரி தான் அது, காரக்குழம்பு மாதிரி தான் ஐர மீன் குழம்பு. சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சாப்பிடலாம். இவ்வளோ எலும்பு.
மட்டன் கிலோ ஆயிரம் ரூபா. அதில் இந்த எலும்பை நல்லா நிறைய போட்டு குழம்பு. என்னால் சாப்பிட முடியல, பட் நான் ருசி பார்ப்பேன். இந்த ஐர மீன், இறாலு, விரால் மீன், இந்த மூணுக்கும் பைசா கம்பல்சரி கொடுக்கணும். சாப்பாடு பைசா. இதெல்லாம் வில்லேஜில் சாப்பிட்டீங்கன்னா, சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா இதெல்லாம் விலை கம்மி தான். இருந்தாலும் காஸ்ட்லியான ஐர மீன். அடுத்து இறால் தொக்கு, இந்த மா இது இது எலும்பு எலும்பு சாப்பிட்ற மாதிரி கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு எலும்பு சாப்பிட்டா அது ஆக்சுவலி எலும்பு ரசம் இன்னும் சூப்பராக இருக்கும். எலும்பு குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எலும்பு குழம்பு நல்லா இருக்கும். இது நிறைய கொழுப்பெல்லாம் இருக்காது. டேஸ்ட் பார்த்தா போதும். இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளவங்க நிறைய எலும்பு சாப்பிடலாம். அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசு குழந்தைகளுக்கு ஐர மீன் குழம்பு, that is வெந்தயம் கலந்தது சாப்பிட்டு இது பண்ணலாம். மட்டன் இந்த ஐர மீன் குழம்பு இது குழந்தைகளுக்கு ஐர மீன் நல்லது, அவங்களுக்கு இப்படி ஊட்டலாம்.
காரஞ்சாரமாக பெப்பர், இது ஃபுல்லாக பெப்பர், காரஞ்சாரமாக டைலூஷன் இருக்கும், பிளட் சர்க்குலேஷன். இது எலும்பு கால்சியம். விரால் மீன் சாப்பிட்டாச்சு.
ஈரல்.
அடுத்து ஈரல் சாப்பிட்டாச்சு. ரெண்டு துண்டு தான் போதும், இது என்ன. ஸோ கொஞ்சம் rice, variety of food, enough for வயிறு வயிற்றுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வா நான் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா போதும். டெய்லி இதை சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா எனர்ஜிக்காக இருக்கும். எலும்பு வந்து கால்சியம். Okay, bye.